வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நாகு இருக்கார்ல, அவரு எப்படியோ ஒரு வழியாக நம்ம இலக்கியாவுக்கு ஆதரவாக திரும்பிட்டாருங்க. ஏன்னா நம்ம இலக்கியா பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நாகுவுக்கு ஆதரவாக தாங்க இருக்குது. ஏன்னா யார் பக்கம் நேர்மை கரெக்டாக இருக்கோ அவங்க பக்கம் தான் நம்ம எப்படி இருந்தாலும் நம்மளோட சப்போர்ட்டாக கொடுக்க முடியும். நேர்மையாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா மட்டும்தாங்க. எஸ்எஸ்கே அவரோட சுயநலத்துக்கோசரம் தனக்கு எதிராக யாரனா வந்தாங்களோ அவங்கள நமக்கு எந்த அளவுக்கு உதவி செஞ்சிருந்தாலும் அவங்கள அடித்து ஓரமாக ஓட விட்டு அந்த இடத்துல வேற யாரான கூட வச்சுணுமே தவிர நமக்கு உதவாதவங்க இருக்கக்கூடாது, அவங்க கதையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற ஒரு கேவலமான ஒரு பிறவி. அப்படிப்பட்ட எஸ்எஸ்கேவுக்கு சரியான தண்டனை வாங்கி தரணும்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா போராட்டத்தில் இறங்குனாங்க. ஆனால் இந்த போராட்டத்தில் இலக்கியாவுக்கு மிகப்பெரிய ஒரு சரிவா அவங்களோட லாயரே அங்கே வர முடியலைங்க. அந்த லாயருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தாட்சாயினியும் அவங்களோட கூலிப்படையும் அந்த லாயரை கடத்திடுறாங்க. நீ இந்த கேஸுக்கு போனேன்னா அடுத்த செகண்ட் உன்ன கதையை முடிச்சிருவேன்னு சொல்லிட்டு நான் போயே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் போக விடாமல் ஒரு பக்கம் தடுத்துட்டாங்க. இப்போ செய்வதறியாமல் புரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க நம்ம இலக்கியாவும் மறுபக்கம் கௌதமும். அதே சமயத்தில் நம்ம நாகு அவர் தாங்க இப்போ இந்த கேஸோட மெயின் ஆளே. அவர் வந்ததுனால இந்த கேஸே ஒரு பக்கம் தலைகீழாக மாறிடுச்சு. அவர் ஆல்ரெடி ஜெயிலில் தான் இருக்காரு. இந்த இடத்துல வந்து இந்த தப்பு எல்லாமே நான் மட்டும் பண்ணலை, இது எல்லாமே எஸ்எஸ்கே தான் பண்ண வச்சாரு. என்னோட குழந்தையோட உயிர் அவர் கையில இருந்துச்சு. அந்த சமயத்துல என்னால் எதுவும் செய்ய முடியல. அந்த காரணத்தால நாகு அவர் மனசுக்குள்ள அவரை தேத்திக்கினாரு. ஐயோ இதுக்கு மேல இந்த ராஸ்கலை வெளியே விடக்கூடாது, இவனை மாதிரி அயோக்கியனுங்க வெளியே இருக்கிற வரையும் பல குடும்பத்தோட வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும், இந்த மாதிரி ஆளுங்களை வெளியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு நாகு இருந்து உண்மையை சொல்லிடுறாரு. இந்த கேஸுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இது எல்லாமே செய்ய சொன்னது எஸ்எஸ்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொன்னதை ஜட்ஜ் அம்மா உடனே பார்க்கணுமே. அப்படியே சும்மா மேலும் ஒரு பக்கம் கேஸு இன்னும் அதிகமாக போடுறாங்க எஸ்எஸ்கே மேலே. இனிமேல் எஸ்எஸ்கே நீ வெளியவே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே சமயத்தில் எஸ்எஸ்கே போர்ஜரி வேலை செஞ்சு கார்த்திக்கு சொத்து போக விடாம எல்லா சொத்தையும் இவரே திருட பார்த்தாரு. ஆனால் இந்த விஷயம் தெரிய வருது. போர்ஜரி பண்ணி இந்த சொத்தை அபகரிக்க பார்த்ததுனால அதுக்கு ஒரு கேஸை போட்டு நம்ம எஸ்எஸ்கேவை உள்ள தள்ளுறாங்க. அந்த சமயத்துல நம்ம கார்த்தி திடீர்னு வந்து கௌதம் காலில் விழுறாரு. காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு சேர்ந்துருவாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காலில் விழுந்து எஸ்எஸ்கே அப்போ விட சொல்லுங்க, நான் இனிமே உங்க வழியிலே வரமாட்டேன், அந்த சொத்தெல்லாம் நீங்களே திருடி பொழைச்சிக்கோங்க, அந்த சொத்தே எனக்கு தேவையில்ல, அதுக்கோசரம் என்ன எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு இந்த என் வாழ்க்கையில வந்தவங்க தான் அவங்க, நான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சவங்க. அப்படி அவங்க என்னால கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு அவங்க வாழ்க்கை சீரழிறதை என்னால் பார்க்க முடியல, தயவு செஞ்சு அவங்கள விட்டுற சொல்லு கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் காலை பிடிச்சுன்னு கெஞ்சுறாரு. கௌதம் இருந்து என்ன பேசுற, நான் பண்றது எல்லாமே தப்புன்னு நினைச்சுன்னு இருக்கேன், நான் எல்லாமே உன்னோட ஆதரவுக்காக தான் பண்ணிருக்கேன், ஆனா நீ எதுவுமே புரிஞ்சுக்காம நான் ஏதோ தப்பு செய்யற மாதிரி என்னவே நீ ஒரு பக்கம் பிளைன் பண்ற பாத்தியா, அதை கேட்கும் போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா, வாழ்க்கை ஒரு பக்கம் வெறுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதை என்ன செய்வது அறியாம ஒரு பக்கம் நம்ம கௌதம் சைலண்டா இருக்காரு. என்னடா இது, நம்ம வாழ்க்கையில நம்மள யார் யார் புரிஞ்சிருந்தாங்களோ எல்லாமே நம்மள புரியாம போறாங்களே, ஆனா நம்ம இலக்கியம் எதுக்காகவும் சோர்ந்து போலங்க. அவங்க இருந்து பரவாயில்ல கௌதம் விடுங்க, இவங்க நம்மளை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான். வாழ்க்கையில நம்மளை எந்த அளவுக்கு ஒரு பக்கம் வெறுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம மீண்டு வந்து அவங்கள அடிக்கணும். அப்பதான் அவங்களுக்கு அதோட வலி தெரியும். அவங்க நம்மளை புரிஞ்சுக்காம நம்மளோட புரிதல் அறியாம நம்மளை தூக்கி போட்டாங்க. அதை நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. இனிமே நம்ம ஜெயிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. இப்போ ஜெயிச்சும் ஜெயிச்சிட்டோம். எஸ்எஸ்கேவுக்கு சரியான தண்டனை கிடைச்சிச்சு. ஆனால் அந்த தாட்சாயினி அவளும் உள்ள போயிட்டு இருந்தா இன்னாரும் மறுபக்கம் நம்ம இலக்கியாவும் அதே சமயத்துல கார்த்தி, அஞ்சலி, கௌதம் எல்லாரும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தொடங்கியிருப்பாங்க. ஆனா சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தொடங்க விடாம ஒரு பக்கம் இவங்க இவங்களை அடுக்கி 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 வச்சுன்னு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு பக்கம் கொடூரம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தான் வீட்டுல தன்னால சந்தோஷமா இருக்க முடியாம அடுத்த வீட்டுல போய் தங்கின்னு இருக்காரு நம்ம தலைவன் கௌதமோ மறுப கார்த்தியும் மறுபக்கம் இலக்கியாவும். இந்த மாதிரி ஒரு கொடூரமான விஷயம் எங்கேயாலும் நடக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு தான் சொல்றது, எந்த அளவுக்கு ஆடாமல் ஆடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுவாங்க. எந்த அளவுக்கு நம்ம ஆடுறோம்லோ அந்த அளவுக்கு நமக்கு எப்படி இருந்தாலும் அழிவுக்கான நேரமும் கெட்ட நெருங்கி வருங்க. அதனால பொறுமை உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒன்றும் சொல்லுங்க. சரி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இதை பற்றி பேசி என்ன நடக்க போகுது, பத்து ரூபாய்க்கு பிரோஜனம் இல்லை. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கோர்ட்ல இருந்து வீட்டுக்கு போறாங்க. போன உடனே ஜானகி இருந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு இலக்கியா, ஏதாவது யூஸ்ஃபுல்லான விஷயம் யூஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு, எஸ்எஸ்கே ஜெயிலுக்கு போட்டார், ஆனால் கார்த்தி இன்னும் நம்ம மேலே வெறுப்பாக தான் இருக்கான், இன்னும் அதிகமாக வெறுப்பாயிருச்சு, அவனை ஏதோ நம்ம காப்பாற்றாம அவனுக்கு உறவா இருக்கிறவங்களெல்லாம் நாம பிடிச்சி ஜெயிலில் போகிற மாதிரி கார்த்தி மைண்ட் செட்டில் தோணிட்டு இருக்கு. நான் என்ன பண்ணுறது, இதை எப்படி நான் தடுக்கிறதுன்னு எனக்கு புரியல. இதை சொன்னாலும் அவன் ஏற்றுக்க மாட்டான். அதனால அவங்ககிட்ட பேசியும் யூஸ் இல்லை. இதுக்கப்புறம் அவங்ககிட்ட எதுவும் நான் சொல்லவும் போகிறதில்ல, பேசவும் போகிறதில்ல. நம்ம வாழ்க்கை என்னவோ அதை தான் நம்ம பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்கும் போது ஒரு பக்கம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது, ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருக்குது. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். எவ்வளவோ பிரச்சனை எல்லாமே கடந்து தாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், எல்லாத்தையும் கடந்து கடந்து தான் இந்த இடத்துக்கே நம்ம வந்திருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நம்ம யார் என்ன எவரு லொட்டு லொசுக்கு அப்படின்ற விஷயத்த நம்ம மற்றவங்களுக்கு நிரூபிக்கணுன்றது அவசியம் இல்லைங்க. அதனால நம்ம வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா வாழ்வோம். பிடிச்சிருக்கவங்க கூட சேர்ந்து வாழ்ட்டோம், பிடிக்கலையா விலகி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசுகிறாங்க. இவரோட ஓப்பன் டாக்கை பார்த்துட்டு நமக்கே ஒரு பக்கம் ஆச்சரியமா இருக்குது, பரவாயில்லடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் புரிதல் வச்சுன்னு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க பண்ணுறது, இதுக்கு மேலேயும் அவங்ககிட்ட கெஞ்சி ஒரு யூஸும் இல்லை. ஏன்னா சொல்லி புரிஞ்சவங்க பரவாயில்ல, என்னதான் சொன்னாலும் புரியாம நான் சொல்றதா கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்ககிட்ட நம்ம சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. அதனால விட்டு விலகிறது சிறந்த ஒரு வழி அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இந்த சொத்தை எல்லாமே நான் அவனுக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. என்னடா இது இப்படியெல்லாமா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னங்க பண்றது, இந்த மாதிரியும் இருக்காங்க இந்த காலத்துல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி இருக்கட்டும், எத்தனை பிரச்சனை வந்தாலும் எத்தனை கஷ்டம் வந்தாலும் எல்லாத்தையும் நான் தாங்குவேன், திருப்பி அடிப்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருந்தா போதுங்க, வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சிடலாம். ஆனா அந்த நம்பிக்கை எப்படி நம்ம வாழ்க்கையில வரும்?
அப்படின்ற விஷயம்தான் ரொம்ப கஷ்டம். பார்த்து எல்லாத்தையும் தெரிஞ்சுப்போம். இனிமையான விஷயமே நடந்துன்னு இருந்தால் வாழ்க்கை இனிப்பாக இருக்கும். சுவைப்பு கசப்பு எல்லாமே இருக்கணும் வாழ்க்கையில். அப்போ தான் ஒரு பிரம்மாண்ட ஒரு உலகத்தை நம்ம படைக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. Tata, bye bye.